என் உயிரின் உயிரானவர்களே, தெய்வத்தோட துணை எனக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய பேருக்கு ஏக்கம், அதை நினைச்சு வாடி போயிட்டு இருக்கோம். தெய்வத்தோட துணை அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை அது கிடைக்காம போறதுக்கு. நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதான். உங்க மனச தெய்வம் வந்து வாழ்வதற்கு இடம் கொடுத்தா போதும். கண்டிப்பா அந்த தெய்வத்தோட துணை உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில கர்மாக்களை நீங்க குறைக்கணும் அப்படின்னா தெய்வத்தோட துணை இல்லாம செய்ய முடியாதுன்றத நம்புங்க. கடவுள் உங்களுக்கு வாரி வழங்குறதுல அவரை விட்டா ஆட்களே கிடையாது. மனுஷன் கூட பத்து ரூபா கொடுத்து நூறு பேர்கிட்ட சொல்லுவான். ஆனா கடவுள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் உங்களை பத்தி நான் தான் கொடுத்தேன்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் தன்மானத்தோட வாழணும்னு நினைக்கிறோம். யாருக்கும் எந்த இடத்துலையும் உதவி கேட்க கூடாதுன்ற ஒரு நிலையிலையும் நாம இருக்கிறோம். சோ தன்மானத்தோட வாழணும், கர்மாவும் கம்மி ஆகணும், கம்மி கர்மாவும் குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தெய்வத்தோட துணைய தயவு செய்து தேடுங்க. உங்க மனசுல என்னைக்கு தைரியமும் உற்சாகமும் இருக்குதோ அன்னைக்கு அவருடைய ஒட்டுமொத்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கும். இது உண்மை. ஏன்னா தெய்வத்தோட துணை ஒன்ஸ் வந்துருச்சுன்னா நாம அதை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மால நிச்சயமா தெய்வத்தை திரும்ப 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 நினைப்போம். கடவுள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வழிகளையும் நாம நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணுவோம். இங்க நிறைய பேருக்கு அந்த அனுபவங்கள் இன்னும் கிடைக்கல, அதுதான் பிரச்சனை. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகளை நீங்க இன்னும் அதிகம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த ப்ராப்ளம் அதிகமா இருக்கிறதாலதான் உங்களால வேற எதை பத்தியும் இந்த நிமிஷம் வரைக்கும் சிந்திக்கவோ அதை செயல்படுத்தவோ உங்களுக்கு முடியாம இருக்குது. எல்லா மனுஷனுக்கும் ஆண்டவனுடைய அருட்கிரகம் நிச்சயமா கிடைக்கும். அவரு பணத்தை மட்டும் கொடுக்க மாட்டாரு, அருளையும் ஞானத்தையும் கொடுக்கறதுல அவரை விட்டா ஆளே இல்லை. இங்க நமக்கு பணம் மட்டும்தான் முக்கியம்ன்றது கிடையாது. பணத்தை தாண்டி நமக்கு அருளும் தேவைப்படும். நிறைய பேர் நினைக்கிறாங்க பணம் இருந்துச்சுன்னா என் வாழ்க்கையில பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்னு.
ஆனா பணக்காரர்களுக்கும் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது, ஏழைகளுக்கும் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது இந்த நிமிஷம் வரைக்கும். சோ தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், வாழ்க்கையில கடவுளுடைய அருளும் கடவுளோட துணையும் இருந்தா மட்டுமே உங்க வாழ்க்கையில அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும் அப்படின்றத நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அப்பதான் உங்க வாழ்க்கையில இன்னமும் பல நல்ல விஷயங்களை செய்யணும்னு தோணும். சோ சாய்பாபாவோட துணை இங்க எனக்கு இருக்கா இல்லையான்னு பல கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கு. அவரோட துணை வேணும்னா அவரோட நம்பிக்கை, அவர் மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த ரெண்டு நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கும்போது உங்களோட பலம் இருநூறு மடங்கு பேசப்படக்கூடியதா போயிடும். அதனால தொடர்ந்து முன்னேற்றத்தை நாம பார்க்கணும். வாழ்க்கையில பாவங்களை குறைக்கணும், புண்ணியங்களை அதிகரிக்கணும். நல்ல விஷயத்தை செய்தா நல்லது மட்டும்தான் நமக்கு நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க உள்வாங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே வசந்த காலம்தான். அதாவது மரத்துக்கு கூட இலையுதிர் காலம்னு ஒண்ணு தனியா இருக்குங்க. ஆனா சாயப்பாவோட குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் இலையுதிர் காலமே இல்லை, அத்தனை காலமும் வசந்த காலங்கள் தான். சோ அந்த இடத்துல நீங்க தெளிவா இருக்கலாம், நம்பி நீங்க காரியத்துல இறங்கலாம். ஒரு ஒரு விஷயமும் நீங்க செய்யும் போது கூட கடவுளோட துணை இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்த செய்யும் போதும் ஒரு அசாத்திய நம்பிக்கை இருக்கும், ஒரு அசாத்திய தைரியம் இருக்கும், ஒரு பெரிய அளவுல நம்ம வாழ்க்கைய மாத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இதை எல்லாத்தையும் நாம போக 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 கடவுளோட துணை கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க கிடைக்க அனுபவத்தின் மூலமா நாம அனுபவிச்சுட்டே இருக்கலாம். இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமா நடக்கும். கடவுள் யாரையும் ஒதுக்கல. சோ நாம தான் கடவுளை ஒதுக்கி வச்சுக்கிட்டு பாவங்களை செய்யக்கூடிய மனிதர்களா இருந்துகிட்டு இருக்கோம். இனி உங்க வாழ்க்கையில எல்லாம் சீர சிறப்புமா இருக்கும். நீங்க கவலைப்பட வேண்டாம். நல்ல வாழ்க்கைக்கு உண்டான அத்தனை விஷயத்தையும் கடவுள் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.